வணக்கம். ஆலங்குளம் ஸ்கூலுக்கு வரணும்னு சொன்னீங்கல்ல, ஆலங்குளம் ஸ்கூலுக்கு எப்போ வந்தீங்க?
ஆமாம்.
இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம்?
அதை திரும்பி 58ல் வந்தது.
எப்போ?
58க்கு பிறகு இப்போ தான் வாரோம்.
1958க்கு பிறகு.
58க்கு பிறகு.
சரி.
58 பிறகு திருப்பி இன்னைக்கு இப்போ தான் திரும்பி வாரேன்.
ஆ
அதை பார்க்கணுங்கிற ஒரு அபிப்பிராயம் இருந்தது.
ஆ
பேத்தினுடைய வற்புறுத்ததுனால நேராக இன்னைக்கு கிளம்பி வந்துட்டோம்.
ஆ வந்தாச்சு.
வந்தாச்சு.
எங்கே போகணுன்னு அவங்க கேட்டாங்க, நீங்கள் தான் இங்கே வரணும்னு நீங்கள் வற்புறுத்தலை.
ஆமாம் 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 ஆமாம்.
எதுக்கு இதை செலக்ட் பண்ணீங்க? எங்கேயாவது வெளியில் போனால் ஒரு வருஷமா?
இதை ஆரம்பத்தில் நான் வேலை பார்த்ததுனால இங்கேயும் பி ராமச்சந்திராபுரத்தையும் வேலை பார்த்ததுனால இங்கே ரெண்டு ஊரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்துட்டோம்.
ஆ சரி. எப்படி இருக்கு பாதையில்? எப்படி இருந்தது? அப்போ எப்படி வருவீங்க?
அப்போ சைக்கிளில் வந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அப்போ பஸ்ஸெல்லாம் கிடையாது.
சரி.
பஸ்ஸு சத்திரப்பட்டியோடு நின்று போகும்.
ஆ
அதுக்கு பிறகு பஸ்ஸே கிடையாது.
சரி.
அதனால் சைக்கிளில் வந்துக்கிட்டு திங்கக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை திரும்பி போயிடுறது.
ஆ
தங்குறது பஞ்சாயத்து ஆஃபீஸில் ஒரு சின்ன ரூமில் இடம் கொடுத்தாங்க.
ஆ ஆ
அங்கே தங்கிக்கிறோம். இங்கே பள்ளிக்கூடத்து
பஸ் ஸ்டாண்டு இல்லைன்னா எப்படி வருவீங்க? பஸ் ஸ்டாண்டு இல்லைன்னா எப்படி வருவீங்க?
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சைக்கிளில்
அங்கே எங்கேருந்து? ராஜபாளையத்துலேருந்து.
ராஜபாளையத்துலேருந்து சைக்கிளில் திங்கக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை போயிடுறது.
ஆ ஆ திங்கக்கிழமை வரணும், வெள்ளிக்கிழமை போயிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம்?
அப்புறம் என்ன, இங்கே 3 கிளாஸு, 9, 10, 11, 3லையும் 40 40 பேர் பெண்களும் இருக்காங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அவங்க அப்போ கோஎஜுகேஷன் இருந்தது.
ம் சரி
இப்போ இருக்கிற என்னமோ தெரியலை, இப்போ இருக்கிற நிலவரம் தெரியலை.
சரி. ம் ஆ
அப்போ 3 கிளாஸுக்கும் சேர்ந்து ஒரு கிளாஸில் டெஸ்ட்டு பண்ணுற எல்லாத்தையுமே படமாக வரைய சொல்லி சுவர் பூரா ஒட்டி வச்சுருப்பேன்.
ம் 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 சரி சரி சரி.
அதில் எனக்கு என்ன சந்தோஷம்னா, அன்றைக்கி 2-3 பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க.
ஆ ஆ
ஒருத்தர் கூட சயின்ஸில் ஃபெயில் ஆகலை.
<laughs> நீங்கள் சயின்ஸ் வாத்தியார்.
நான் சயின்ஸ் வாத்தியார். அதை ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்சதுனால செஞ்சிருவேன்.
ஆ ஆ ஆ
சில நேரத்தில் ஊருக்கு அந்த அந்த கிளாஸ் ரூம் பூரா ஒட்டி வச்சதுனால அது அந்த அந்த படங்கள் பூராமே அதில் தெரியும்.
ஆ ஆ
அது தெரியாது. அந்த அந்த படத்தை பார்க்கும்போது டெஸ்ட்டு வச்சோம்னா அதை பூரா மறைச்சிடுறது.
சரி. இப்போ ஒரு நிமிஷம் இந்த ஸ்கூலை காட்டிட்டு உங்களுக்கு திருப்புறேன்.
டெஸ்ட்டு ஆ ஆ
நீங்கள் சொல்லணும் அப்போ பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு என்ன வித்தியாசம்னு. ஸ்கூலை காட்டுறேன்.
சரி சரி சரி.
ம். இந்த ஸ்கூலு 67 வருஷத்துக்கு முன்னாடி அப்பா இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு சனிக்கிழமை வந்ததுனால பூட்டி இருக்கு.
நிறைய நிறைய நான் வச்ச ஒரு
இந்த ஸ்கூலு அப்படிங்கிறது இந்த இடம்தான் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு.
கிளாஸ் ரூமுக்கு முன்னால் ஒரு வேப்ப மரம் வச்சோம்.
ஆ.
ஆனால் இந்த மரங்களுக்குள்ளே இதாக இருக்கணும்.
மரங்கள் அப்ப நீங்க இருக்கிறப்ப வச்ச மரங்களா இது? அதுக்கு பிறகு
நான் வச்ச மரம், அதாவது ஒவ்வொரு வாத்தியாரும் ஒரு மரம் வச்சோம்.
இப்ப இருக்கிறது அதுதானான்னு தெரியுதா உங்களுக்கு?
அது தெரியல, அந்த மரம் தானா வேறு மரமான்னு தெரியல.
ஆ.
வரைச்சது வேப்ப மரம் மாத்திரம் தெரியுது.
ஆ. சரி, அடுத்து இப்போ எங்கே போகிறோம்? இதை ஸ்கூலை பார்த்தாச்சு.
இப்போ அடுத்த ஸ்கூலு வேறு அந்த பக்கம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்க்கணும்.
இந்த இந்த இது ஸ்கூல் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இது முடிச்ச பிறகு எங்கே போகிறது? ஸ்கூலை முடிச்சுட்டு.
முடித்த பிறகு பி ராமச்சந்திராபுரம்
இல்லை, இன்னும் நீங்கள் ஆலங்குளத்துல இருந்து தான் பார்க்கணுன்னு.
ஆலங்குளம் சிமெண்ட் ஃபேக்ட்ரி.
அதுக்கு முன்னாடி இன்னொன்று ஏதோ பார்க்க சொன்னீங்க.
அதுக்கு முன்னாடி ஆஃபீஸு, நான் தங்கியிருந்த ஆஃபீஸு.
எந்த ஆஃபீஸ்? அந்த ஆஃபீஸ்ல இருந்து தான் எங்கள் ஸ்கூலுக்கு வருவீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம், பக்கத்தில் தான்.
ஆ சரி, இதை பார்த்துட்டு அந்த என்ன ஆஃபீஸு? பஞ்சாயத்து ஆஃபீஸ், அதுக்கு போகணும்.
பஞ்சாயத்து போகலாம் போகலாம்.
சரி சரி, அப்போ போகலாமா? ம் ம்.
போகிறப்பனா அங்கே நீட்டாக இருக்கும்.
இந்த இது இருக்குல்ல, அது ரெண்டு பில்டிங் தான் பழைய பில்டிங்கு.
ஆ, அந்த கல் கட்டடம் தான் பழைய பில்டிங்.
ஆமாம் ஆமாம். இந்த பில்டிங் இப்போ இல்லை.
நல்லா பாருங்க, அப்படியே
இது வரைக்கும் ஸ்கூலு இந்த பக்கம்.
உள்ள நிறைய பில்டிங் வந்துருக்கு.
சரி. ஆஃபீஸ், பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு எப்படி போகணும்?
கணபதி ஸ்டோர்னு ஒரு கடை இருக்குது ரைட் சைடில்.
சரி
ரைட் சைடில் பக்கத்தில் ரைட்டு போகும். ரைட் போனோடனே திருப்பி லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்குது.
சரி, Right right. அதான் இப்போ எல்லாமே புதுசாக பில்டிங் வந்துருச்சு.
அது புது புது கட்டடம் இங்கே. ஆமாம்.
அதான் அதான், சரி சரி.
இடம் வந்து பழைய இடம் தான்.
இல்லை இல்லை, புதுசு இது புதுசு. நேராக போனால் தான் பழசு.
அப்படியா?
பழைய இடம் தான் வேணும்.
பழைய இடத்துக்கு போகணுமா?
ம்.
பழைய இடத்துக்கு தான் போகணும்.
பழைய இடம் நேர் ரோடு. இப்போ போனால் நேராக போனீங்கன்னா நான் 3 4 ரோடு வரும். அதில் நேராக போனீங்கன்னா ரைட் சைடில்
ஆமாம், நான் அந்த ராம்பூர்த்திப்பட்டி
நேர் ரோடு தான்.
சரி சரி.
நேர் ரோடு.
நன்றிங்க நன்றிங்க நன்றி.
அது சின்ன ரோடாக இருக்கும். ஆனால் பழைய.
பஞ்சாயத்து ஆஃபீஸ் போகலாம்.
அது நேராக போகிற இடம் தான் பஞ்சாயத்துக்குள்ள இடம்.
ம். இவர்கிட்ட வேணா கேட்டுக்கோங்க, இல்லைன்னா நேராக போயிடலாம். இதேனாயா?
அணையும் அந்த இடமா தான் இருக்கும் எனக்கு.
இந்த இதுதானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
முன்னால் இந்த பக்கம் பில்டிங்கே கிடையாது முன்னால்.
வாட்டர் டேங்க் இருக்குல்ல, ஆ, இந்த வாட்டர் டேங்க் இடமும் அந்த மாதிரி தான் இருக்கும் எனக்கு பழைய இடம்.
சரி சரி சரி, அங்கே போய் நிறுத்திடுங்க.
ஆனால் இடம் இடிச்சிருப்பாங்க எல்லாம்.
அதான் அந்த இடத்த நிறுத்தின பிறகு இதுதானான்னு பார்க்கலாம்.
இது புதுசுன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆமாம், இது ஒன்று, அந்த இது அங்கே ஒன்று புதுசு இருக்குது.
ம்.
ஆனால் இவங்க சொன்ன மாதிரியே இடிச்சிருப்பாங்க ஃபுல்லாமே.
அதான் எவ்வளோ வருஷம் ஆகுது?
ம்.
இது எல்லாமே கவர்மெண்ட் பில்டிங் தான்.
இந்த இதை தான் அவர் சொல்லியிருக்காரோ?
ரேஷன் கடை ஆமாம், தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பழைய ஆள் இருக்கார், நான் கேட்டு வந்துடுறேன் கொஞ்சம். அந்த பில்டிங் தான் இடிச்சு வேற கட்டிட்டாங்க.
எந்த பில்டிங்கு?
அதான் இடிச்சு,
அந்த பில்டிங் டேங்க் இருக்குல்ல,
ஆமாம், நம்ம வந்தோம்ல, அதுதானா?
அதான் அவர் சொன்னார்ல இடிச்சாச்சு
சரி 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 சரி,
கொஞ்சம் இந்த
இடிச்சிட்டு.
இந்த போயிடும்.
பின்னால் போவோம்.
இந்த வண்டி திருப்பிடும்.
பின்னாடி பாருங்க.
இவங்க தான் அங்கே ஒர்க் பண்ணி இங்கே தங்கியிருக்காங்க. தங்கி ஒர்க் பண்ணாங்களாம். அந்த இடம் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வந்ததுனால அந்த இடம் இருக்கா தெரியும். புது பில்டிங் தான் கட்டியிருப்பாங்க. ம், அதான் பழசு
சரி சரி.
பில்டிங்கு மாறி போச்சா? பழைய பில்டிங் இருக்கா?
பில்டிங் மாறி போச்சு.
ஓஹோ, பழைய பில்டிங் கொட்டிச்சு கொத்தகை கட்டிச்சாருட்ட.
எடுத்துட்டு புதுசாக கட்டிட்டாங்க.
இடிச்சு புதுசாக கட்டியிருக்காங்க. இடிச்சு புதுசாக கட்டியிருக்காங்க.
அப்போ வேண்டாம், நம்ம போயிடுவோம்,
ம்,
சரி.
பார்க்க வேண்டாம்.
Right, thanks.
அந்த வாட்டர் டேங்க் தான் சொல்கிறாங்க.
அந்த வாட்டர் டேங்க் தான் அதான்
நீங்கள் இருந்த வீடு அதுதான் வீடு, நீங்கள் இருந்த வீடு.
ஆமாம், அதைத்தான் இடிச்சிட்டு புதுசாக கட்டிட்டாங்க.
அந்த வாட்டர் டேங்கை காட்டுங்க, திரும்பிடலாம்.
ம். தேவயானி.
தேவயானி எங்கே வந்தாங்க இங்கே?
ஓஹோ.
தேவயானி.
இந்த பில்டிங் அம்மா
தேவையா இந்த பில்டிங் தான்.
ஆ ஆ ஆ
இந்த டேங்க் அடுத்துள்ள பில்டிங் தான். இங்கே ஐயா தங்கின பில்டிங்காக இருந்திருக்கு. அதை இடித்து புதுசு கட்டியிருக்காங்க.
சரி சரி, புதுசு கட்டியிருக்கிறாங்க.
அதை கண்டம் பண்ணிட்டாங்க.
ஆ ஏ இங்கே நிறுத்தி பார்க்கலாம். அப்போ இந்த பில்டிங் பக்கத்துல இருந்து ஞாபகம் வருதான்னு பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ம்.
ம், இந்த பில்டிங் தான்.
இதுதான்.
ம் ம்
இந்த பில்டிங் தான் ஐயா.
இதுதான்.
ஆமாங்க.
ம்.
சரிதான் சரிதான். பழையது இல்லை, இது மாறி போச்சு எல்லாமே.
ம்,
ஞாபகம் இருக்கா? கீழே கதவை திறந்து பார்க்கலாமா?
இல்லை, பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம்.
அப்போ
அதான் புதிய புதிய கட்டிடம் வந்துருச்சு.
அது முன்னால் கொஞ்சம் இடம் இருக்கும், தள்ளி தள்ளி போயிருந்தால் இருந்தது.
சரி சரி
இப்போ அது கம்ப்ளீட்டே இல்லை, கம்ப்ளீட்டு மூடியாச்சு.
சரி, அப்போ நேராக கிளம்பிட்டோமா?
வேறு வேறு பில்டிங் கட்டிட்டாங்க.
நேராக கிளம்பிடலாமா?
நம்ம போகலாம்.
சரி
அடுத்து ஆலங்குளம் சிமெண்ட்ஸ்.
சரி, வண்டி சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு போட்டோம். ரிட்டன் ரூட்டில் ஸ்கூலுக்கே வந்துட்டு அப்புறம்தான் போகிறோம்.
இதுதான்
அதே ஸ்கூலுக்கு திரும்பி அப்புறம்தான் போகிறோம்.
இந்த இருக்குல்ல, இந்த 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 வரிசை அதுக்கு இதுக்கு பின்னால் உள்ள கட்டிடம் தான்.
ஆ,
ஆ, இதுதானா ஞாபகம் வருதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா வேப்ப மரம் வச்சாரு சொன்னார்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த நான் வச்ச வேப்ப மரம் தான் இதுவாக எனக்கு தெரியல.
வேப்ப
வேப்ப மரம் தெரியல, புளிய மரமா இல்ல இருக்கு.
அங்க அங்க உள்ள இருக்கு
உள்ள
அங்க வச்சது
வேப்ப மரம்.
கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது.
நீங்க அதுல அது ரோஜா இளவட்டமா இருக்கு.
ஆமா,
சில உள்ளதான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது.
ஆ, உள்ளதான் பெருசா இருக்கு.
அதான் உள்ளதானே வச்சாங்க.
நான் ஒரு வேளை பில்டிங் எடுக்கும்போது அதை கூட
அது
இருக்கும் இருக்கும்.
எடுத்திருப்பாங்க.
அப்ப இனிமே நேரா அங்க போகட்டும். நீங்க இருக்கிறப்ப சிமெண்ட் ஃபேக்டரி இல்ல இல்ல? ஆ ஆனா இப்ப பார்க்க போகணும்.
இல்லை, சிமெண்ட் இல்லை. ஆமாம், சும்மா பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்க்க போவோம்.
சரி சரி சரி, போகலாம் போகலாம், நேரா போகலாம்.
சும்மா இன்னைக்கு
இது மூடி காற்று வருதே.
ஆ, அதை மூடிடுவோம்.
சரி சரி, మీరు మీరు ఒకటి చేయకండి.
அது வருதான். ஆ, அப்படியே அதை அப்படி தள்ளுங்க.
இப்படி சொல்லணுமா?
அவ்வளோதான். மூடிட்டேன் மூடிட்டேன்.
சரி சரி.
ஆலங்குளம் சிமெண்ட் ஃபேக்ட்ரி. பக்கத்தில் போன பிறகு ஆன் பண்ணிக்கலாம்.
அது இப்போ பூரா பில்டிங் ஆகி போச்சு இந்த பக்கம்.
ம்.
இல்லைனாவே.
சிமெண்ட் ஆலை போகலாம்.
இப்போ ஆலங்குளம் ராஜபாளையம்னே ஒரு வண்டி வருது.
ஆமாம், நிறைய இருக்கு வண்டி இப்போ.
அப்பாவின் மலரும் நினைவுகள், திரு ரகுபதி ராஜா அவர்களுடைய மலரும் நினைவுகள். பள்ளி தங்கிய இடம், அதை முடிச்சுட்டு ஆலங்குளம் சிமெண்ட் ஃபேக்ட்ரி பார்த்துட்டு, அது இந்த பள்ளியிலிருந்து அப்புறம் சென்னாகுளத்துக்கு போனாங்களாம். அந்த பயணமும் இப்போ இருக்குது. சிமெண்ட் ஃபேக்ட்ரி வரப்போ ஆன் பண்ணுறேன்.
இது வந்து மைன்ஸ் போகிறது,
ஆ,
டான்சமோட மைன்ஸு இருக்கு.
மைன்ஸ் இருக்குது. ஆ
ஆனால் எடுக்கலை, கல் எடுக்கலை.
ஆ, ஆலை சுரங்கம்னு இருக்கு.
ஆமாம், வெளியே இருந்தால் வருது. நாங்கள் ஜிப்சம்
ம் ம்
நான் இருந்துச்சுன்னா வண்டி மூவிங் இருந்துகிட்டே இருக்கும்ல.
ம் ம் சுரங்கம் போர்டு போயிடுச்சு.
ரைட் சைடில் வந்து ஆஸ்பெஸ்டாஸ் வச்சுருந்தாங்க.
அஸ்பெஸ்டாஸு.
ஆமாம், இந்த ரைட் சைடு பில்டிங் ஃபுல்லாக ஆஸ்பெஸ்டாஸ். இதுக்கடுத்து கேட் வந்து சிவில்ஸ் வரும் இந்த ரைட்டில் வந்து.
ம், அவ்வளோ வந்துட்டோம் இப்போ.
ஆமாம், நான் வந்துட்டு இந்த பில்டிங் தான்.
இது
நம்ம திரும்பிடுவோம்.
ம்,
வேண்டாம், அவ்வளோ.
அந்த போர்டை காமிச்சிருங்க, திரும்பிடலாம்.
போட காமிச்சு.
திரும்பி தான் அப்படி கூடி சென்னாகுளம் போகணும், இப்படி ரூட்டு கிடையாது.
ஆமாம்,
ம்.
இந்த ரோடு
ஆலை நுழைவு என்ட்ரன்ஸு இதை பார்த்துக்கோங்க.
ஆலை நுழைவு இந்த ரைட்டில் போகும்.
ஆலை நுழைவு இருக்குல்ல.
இந்த ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு.
ஆலை நுழைவு சரிதான்.
ம், சிமெண்ட் ஆலை வந்துருச்சு, பார்த்துக்கோங்க. சென்னாகுளம் போகலாம்.
இது கவர்மெண்ட் சிமெண்ட்டு.
ம்.
ஆமாம்,
ராம்கோ.
உள்ளே போவோம்.
ஆ, ராம்கோ இல்லை, கவர்மெண்ட் சிமெண்ட்டு.
ம், கவர்மெண்ட்டு தான்.
இது கவர்மெண்ட் டான்சம்.
ஆலங்குளம் கவர்மெண்ட் சிமெண்ட்.
ஆலங்குளம் கவர்மெண்ட்டு தான்.
உள்ளே போகணுமா?
இல்லை,
இல்லை, நாம்
ஆ, வேணாம்.
வெளியே நம்ம போயிட்டோம் வரோம்.
பெர்மிஷன் வாங்கலைல, அனுமதி இருக்காதுல்ல.
ஆமாம் ஆமாம், சும்மா அங்கே திரும்பிடுவா.
திரும்பிடலாம் அப்படி. இப்படி இங்கே போய் இப்படி திரும்பிடலாம்.
இல்லை, உள்ளே போனாலும் அவரை நடக்க வைக்க முடியாது, திரும்பிடலாம்.
இப்படி காமிச்சிட்டு இப்படி இப்படி ரவுண்ட் அப்படி திருப்பிடுங்க, அவ்வளோதான்.
கேட் வரலும் போவோமா இல்லை?
அந்த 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 இது தெரியுதுல்ல,
ஆமாம்
போர்டு போர்டு
கேட்டு போர்டு தெரியுதுல்ல, அங்கே போயிட்டு அப்படியே திரும்பிடலாம்.
ஆமாம், ரைட்டு.
அனுமதி இல்லாமல் போகக்கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம்,
ஸ்ரீ விக்னேஷ்.
ஃபேக்ட்ரி முன்னாடி மாதிரி ரன் ஆகலை, இல்லை ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது.
ஆ, அதான் அதான் அதான்.
திரும்பிடுமா?
ம், திரும்பிடலாம்.
என்னமோ டால்மியா சிமெண்ட் என்னமோ அதுதான் இதாக இருக்குன்னாங்க.
திருப்பிடுங்க.
நல்ல மரங்களாக நிறைய வளர்த்து வச்சுருக்காங்க. பல விதமான மரங்களை வச்சு.
ஆமாம்.
அவ்வளோதான், ஃபேக்ட்ரி வந்து திரும்பியாச்சு. இந்த வேப்ப மரம்லாம் இந்த இது வச்ச பக்கம் நீங்கள் வந்துக்கிறீங்களா?
இல்லை, இந்த வேப்பமரம்லாம் கிடையாது.
ஸ்கூலில் மட்டும்தான் வச்சீங்க.
சும்மா ஏதாவது பொட்டல் வெளியே கிடக்கும்.
ஆ சரி சரி, வண்டி சென்னாகுளம் போகட்டும்.
ஊரே மாறி போச்சே.
சென்னாகுளம். ஆ, அடுத்து சென்னாகுளமா?
இது அடுத்தது சென்னாகுளம் போகிறோம்.
அடுத்து சென்னாகுளமா? எங்கே போகிறோம்? இன்னொரு
கேள்விதான் சொல்கிறோம், போகலாமா, தும்பக்குளம் போயிடலாமா?
எப்படியாவது போகலாம். அதுக்கு என்னது இன்னொரு பேர் என்னதோ சொன்னீங்கல்ல, சென்னாகுளம் சொல்லிட்டு இன்னொரு பேர்.
சென்னாகுளத்துக்கு போய் பி ராமச்சந்திராபுரம்.
இப்போ இதில் முடிச்சுக்கலாம். அங்கே போகிறப்ப ஆரம்பிச்சுக்கலாமா?
ஆ சரி.
சரி, அந்த மைன் போகிற பாதையை மட்டும் காட்டிட்டு ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் சென்னாகுளத்துக்கு போய் எடுத்துக்கலாம். ம். சைக்கிளில் உங்கள் ஸ்கூலுக்கு வருவாங்களா பொண்ணுங்கள்லாம்? இப்போ இப்படி சைக்கிளில் எடுத்துகிட்டு வருவாங்களா படிக்க?
ஆ எல்லாம் நடதான்.
சைக்கிள்லாம் அப்போ கிடையாது. இப்போ பாருங்கள், டூ வீலரில் போகிறாங்க, கார் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஏரோப்ளேன் ஓட்டுறாங்க.
காலம் மாறி போச்சு. காலம் மாறுது, கருத்து மாறுது, கோலம் மாறுது, இன்னும் கொள்கை மாறுதுன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல.
ம். சரி சரி சரி.
மனிதன் மாறவில்லை, மயக்கம் தீரவில்லை, மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான்.
ஆ ஆ. மரத்துலையா?
மதத்தில் மதம் மதம் ரிலிஜியன்.
இதுதாம்மா சுண்ணாம்புக்கல் சாலை.
ஆ, எடுத்தாச்சு. ஆ.